அடக்குமுறையின் உச்சம் என்னதுன்னா, அங்கே பல ஆண்கள் மர்மமான முறையில் அரசாங்கத்தை கேள்வி எழுப்புனா பல ஆண்கள் காணாமல் போயுள்ளனர். இப்போது அவங்க உபயோகத்துக்கு பத்தாதுன்னு சொல்லிட்டு சைனாக்காரனையும் இங்கே எடுத்துகிட்டு வந்து அங்கே உட்கார வச்சு அவனை சந்தோஷமாக இதை யூஸ் பண்ணிக்கோ, எவ்வளோ சுரண்டமோ சுரண்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பலூச்சிஸ்தானை சைனாவின் ஒரு கட்டுப்பாட்டு பகுதியாகவோ சைனா என்ற ஒரு பேரரசின் காலனி ஆதிக்க பகுதியாகவோ மாற்ற முயற்சிகள் நடக்கின்றன. பலூச்சிஸ்தானை கன் பாயிண்ட்ல இணைச்சது ஜின்னா தான். ஜெய்சங்கர் ஆப்கான் தலைவர்களை மற்ற இடத்துல சந்திச்சு பேசியிருக்கார். நம்மளோட வெளியுறவுத்துறை துணை செயலாளர் பாகிஸ்தான் பிரச்சனை தலை தூக்கி ஆடிட்டு இருக்கும் போதே வந்து அவங்கள என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஏற்கனவே சொன்ன காரணம் தான், விரோதிக்கு விரோதி நண்பன். பாகிஸ்தான் நம் விரோதிகளோட சேர்ந்து நம் மீது தாக்குதல் நடக்க முயலும் போது நாம் பாகிஸ்தானை சுற்றி வளைப்பதற்கு நம்ம வியூகங்கள் வகுப்பது.
இப்போ இந்த இந்திய தாக்குதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பாகிஸ்தான் தாக்குனதா சொன்ன அந்த ஆதம் ஏர்பேஸ்க்கு வந்து இப்போ ரீசெண்டாக பிஎம் அவர்கள் சென்றிருந்தார். ஸோ இதை அப்படியே காப்பி பண்ற விதமா அந்த பாகிஸ்தான் பிஎம் ஆன அந்த ஷபாஸ் ஷரீஃபும் அவங்களுடைய ராணுவ இதுக்கெல்லாம் போய் இல்லை அங்கே போய் சந்திச்சிருக்காங்க.
அது ஃபிளாப்பு. குரூப்ல டூப்பு யாருன்னு கேட்டா ஷபா ஷரீஃபு அப்படின்னுவாங்க. கார்கில் வார் நடந்து முடிந்து ஜூலை மாதம் முடிஞ்சுது. இராணுவ கிளர்ச்சி அக்டோபர் மாசத்துல நடந்தது. ஜூலைக்கு அக்டோபருக்கு எவ்வளோ கேப்பு? மூணு மாதம். பொறுத்திருந்து பார்ப்போம். ஒன்று ஆசிம் முனீர் போயிடுவான், இல்லை ஷாபா ஷரீஃப் காலி, ரெண்டுத்துல ஏதோ ஒன்று நடக்கும்.
ம்
அந்த பகுதியில் போயிட்டு நான் சண்டை போட்டு நான் ஜெயிச்சு நான் என் கொடியை நாட்டுவேன்னு சொல்றது இருக்கிறதே ரொம்ப கஷ்டமான வேலை, அது நடக்காத வேலை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த Balochistan பிரச்சனை என்றது இந்தியாவுக்கு ரொம்ப தேவையானது.
அது அப்படியே அளவிலே இருக்க வரைக்கும் நல்லது இந்தியாவுக்கு.
ஆமாம், பாகிஸ்தான் இராணுவத்தை பலூச்சிஸ்தானில் நம்மால் அங்கே அவர்களின் உயிர் சேதங்களை உருவாக்க முடியும். ஆனால் மொத்தத்தில் பாகிஸ்தான் மற்றவர்கள் வீட்டில் தீ வைத்தால் அவர்கள் வீட்டிலையும் அந்த தீ பரவக்கூடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் டிஃபென்ஸ் அனலிஸ்ட் டாக்டர் திருநிரஞ்சன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், ஜெய்ஹிந்த்.
ஜெயின் சார். ஸோ ஓகே, இப்போது இந்த இந்தியா பாகிஸ்தான் இந்த தாக்குதலுக்கு பிறகு Balochistan தன்னுடைய அந்த தனிநாடு கோரிக்கை அப்படிங்கிறத முழுமையாக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட தனிநாடு அப்படிங்கிறதே அறிவிச்சிட்டாங்க. அதான் நம்ம நிறைய செய்தி ஊடகங்களை பார்க்குறோம். ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த தனிநாடு அறிவிப்பை?
பாகிஸ்தானின் இராணுவத்தின் செயல்பாடுகளும் இராணுவத்தோட அதிகார வரம்பை மீறி பலூச் மக்களை ஒடுக்கிய விதமும் இதற்கு முக்கியமான காரணம். ரெண்டாவது, அந்த மாநிலத்தின் வளங்களை சுரண்டி முதலில் பாகிஸ்தான் வெஸ்ட் பஞ்சாபில் இருக்கும் ராவல்பிண்டி, சக்வால் மற்றும் இருதர பதி பகுதிகளில் வெஸ்ட் பஞ்சாபில் இருக்கும் அந்த அவர்கள் உபயோகித்தனர். இப்போது அவங்க உபயோகித்தது பத்தாதுன்னு சொல்லிட்டு சைனாக்காரனையும் இங்கே எடுத்துகிட்டு வந்து அங்கே உட்கார வச்சு அவனை சந்தோஷமாக இதை யூஸ் பண்ணிக்கோ, எவ்வளோ சுரண்டமோ சுரண்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பலூச்சிஸ்தானை சைனாவின் ஒரு கட்டுப்பாட்டு பகுதியாகவோ இல்லை சைனாவின் சைனா என்ற ஒரு பேரரசின் காலனி ஆதிக்க பகுதியாகவோ மாற்ற முயற்சிகள் நடக்கின்றன. முயற்சிகள் என்ன, அதை நோக்கி தான் நான் சைனா நிறைய விஷயங்களை குவதார் போர்ட்டுக்கு வழியாக கட்டுறதுக்கு நிறைய முன்னேற்பாடுகள் வேலைகள் கையில் எடுத்து இன்று முடிக்காத வண்ணம் எல்லாமே குழப்பத்தில் நின்று கொண்டிருக்கிறது. இது நடுவே பலூச் பிரச்சனையானது இன்னைக்கு நேற்று இல்லை. பாகிஸ்தான் உருவான நாள் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஐம்பதுகளில் ஐம்பதுகளில் ஒரு கிளர்ச்சி வெடிச்சது.
ஏன்னா கிட்டத்தட்ட பாகிஸ்தான் வந்து ஆக்குபை பண்ணதாக தான் இன்ன வரைக்கும் கருதப்படுது அது.
ஆமாம், பாகிஸ்தான் வந்து கொய்தே ஆசமா ஜின்னாக்கு இன்னொரு பேர், கொய்தே ஆசமோ பொய் சொல்லும் ஆசமோ எனக்கு தெரியாது. அன்று கிரிப்ஸ் மிஷன் முன்னாடி Balochistan என்பது ஒரு தனி நாடு அப்படின்னு அறிவித்து Balochistan வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு அம்பாசிடரை அனுப்புவாங்க அப்படின்னு ஒப் ஒப்பந்தம் மேற்கொண்டு பாகிஸ்தானோட கவர்னர் ஜெனரல் ஆன உடனே இராணுவத்தை அமைச்சு அங்கிருந்த பதினோரு சிற்றரசர்களை அவர்கள் ஆண்டு கொண்டிருந்த பகுதிகளை கட்டுப்பாட்டில் எடுத்துகிட்டு வந்து அந்த பலூச்சிஸ்தானை கன் பாயிண்டில் இணைச்சது ஜின்னா தான். என்றும் அவர்களுக்கு முதலாம் தர குடிமகன்களின் அந்தஸ்து வழங்கப்படவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கும் பார்லிமெண்ட்டில், பாகிஸ்தான் பார்லிமெண்ட்டில் பலூச்சிஸ்தானில் எலெக்ஷன் நடந்தாலும் நடக்காட்டியும் அந்த எம்பிகளுக்கான தேவை அவர்களுக்கு இல்லவே இல்லை. பஞ்சாபை ஜெயிச்சா போதும் பாகிஸ்தானை ஜெயிச்ச மாதிரி. மற்ற மாநிலங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு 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 குறிப்பிட்ட நம்பர்னா வெஸ்ட் பஞ்சாப் மாத்திரம் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தஞ்சு சீட் என்னவோ வந்துடும். அது நூற்றி இருபதுலேருந்து நூற்றி நாற்பத்தஞ்சு சீட் என்னவோ வந்துடும். Balochistan எத்தனை சீட் இருக்குது? அரசியல் ரீதியாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அங்கீகாரத்தையும் அதிகாரத்தையும் கொடுக்கல.
அதிகாரம்.
பொருளாதார ரீதியில் அவங்களோட வளர்ச்சியையும் கெடுத்தாங்க. அவங்களோட கலாச்சாரத்தையும் அவங்க வந்து அழிக்க முயற்சி செய்தாங்க. இது இல்லாமல் அந்த பகுதியை சைனாவோட ஒரு காலனியாக மாற்றுவதற்கு பாகிஸ்தானோட அரசே முயற்சிகள் எடுத்தது. அதோட அடக்குமுறையின் உச்சம் என்னதுன்னா, அங்கே பல ஆண்கள் மர்மமான முறையில் அரசாங்கத்தை கேள்வி எழுப்புனா பல ஆண்கள் காணாமல் போயுள்ளனர். அவங்க உயிரோடு இருக்காங்களா, இறந்து போயிட்டாங்களா, என்ன ஆனாங்கன்ட்டு யாருக்கும் இன்னி வரைக்கும் தெரியல. இதை எதிர்த்து பலூச் மக்கள் அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதை முன்னின்று நடத்துவது மேரான் பலூச்சன்னு சொல்லக்கூடிய ஒரு டாக்டர், ஒரு பெண்மணி. அந்த அந்த பெண்மணியை கிட்டத்தட்ட மூணு மாசமாக சிறையில் அடைத்து வைத்துள்ளார்கள். இது இல்லாமல் B R A Baloch liberation R B L A Baloch Liberation Army, Baloch Revolutionary Army, Baloch Liberation Front, இது மாதிரி பல்வேறு அமைப்புகள் ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி ஒரு அமைப்பாக மாறி நம் சுதந்திரத்துக்காக போராடலாம். பிரிந்துள்ள அமைப்புகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துச்சு.
ஓகே, இங்கே என்ன கேள்வி எழுது அப்படின்னா, அந்த மெஹரூம் பலூச் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு தனி மனுஷா நின்று போடுறாங்க போராடுறாங்க அப்படிங்கிறது நிறைய பேருடைய பார்வையாக இருக்குது. ஆனால் இது என்னதான் அரசியல் ரீதியாக பார்க்க போனாலும் ஒரு தனி மனுஷியா அப்படி ஒரு ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து போராட முடியுமா? அவங்களுக்கு பின்னாடி யாரோ இருந்து இயக்குறாங்க அப்படின்னு தானே பொருள்படும்.
சரி, நம்மளோட உதாரணத்துக்கே எடுத்துக்கிறேன். நம் நாட்டில் தனி மனிதர்களாக நடத்திய போராட்டங்கள் எத்தனை, அதில் வெற்றி காண்ட போகிற
ம் இல்லை, என்னதான் இருந்தாலும் ஒரு அரசியல் கலப்பு இருக்க தானே செய்யும். அதில் யாராலையும் அந்த தனி மனிதா எடுத்துகிட்டு போக முடியாதுல்ல.
தனி மனிதனாக எடுத்த போராட்டங்கள் வெற்றி அடையவில்லையா?
இல்லை, எத்தனை அப்படி வெற்றி அடைஞ்சிருக்கு நீங்கள்?
அவங்களோட உரிமைக்கும் அவங்களோட ஜீவாதாரத்துக்கும் அவங்களோட வாழ்வு வாழ்வியல் முறைக்கும் அச்சுறுத்தல் இருந்தால் அது தனி ம மனிதனாகட்டும் இல்லை குழு ஆகட்டும், அவங்க வந்து அந்த பிரச்சனையை முன்வைக்கும் போது மக்கள் அவர்கள் பின்னால் சேருவார்களா, சேர மாட்டார்களா?
அதாவது ஒரு தனி மனுஷா எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப கொஞ்சம் கடினமான விஷயம் தானே.
எடுத்துட்டு போயிருக்காங்க. இன்று அவர்கள் அவங்க வெற்றி காண்டுட்டு தானே இருக்காங்க.
இல்லை, ஒரு நிறைய பேருடைய டாக் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்தியாவும் இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு டாக் இருக்கு. ஸோ அது அதை அதனால தான் கேள்வி எழுப்புறோம்.
தார்மீக முறையில் உலகத்தில் எந்த நாட்டிலும் அமைதியான போராட்டங்களுக்கு இந்தியா வந்து என்றுமே தனது ஆதரவை தார்மீக ரீதியில்,
அப்போ இந்தியா பின்னாடி இயக்குதுன்னு எடுத்துக்கலாமா?
இந்தியா உலகத்தில் எங்கே நடந்தாலும், அது நெல்சன் மண்டேலா போராட்டம் ஆகட்டும், எந்த போராட்டமாக இருந்தாலும் தார்மீக ரீதியில் அவர்கள் பின்னிருந்து போ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முன்னிருந்தே Balochistan இல் மனித உரிமை மீறல்கள் நடக்கின்றன என்று அரசாங்கம் திட்டவட்டமாக கூறியுள்ளது. மெஹரான் பலூச் விஷயத்திலையும் அரசாங்கத்தின் நிலைப்பாடு, ஒரு பெண்மணியை இது மாதிரி கலங்கப்படுத்தி வ வற்புறுத்தி துன்புறுத்தி சிறையில் அடைத்து வைப்பது நியாயமல்லன்னு சொல்லியிருக்கு இந்தியா.
இந்தியா. இல்லை சார், ஒரு நாட்டு ஒரு ஒரு கவர்மெண்ட்டை எதிர்த்து ஒரு கவர்மெண்டோட மெக்கானிசம் எதிர்த்து நிற்கணும்னா இன்னொரு நாட்டோட உதவி இருந்தால் தானே பண்ண முடியும்.
யார் சொன்னா?
ம்
ஏன் ஈரான் சப்போர்ட் பண்ணலாம், ஆப்கானிஸ்தான் சப்போர்ட் பண்ணலாம்? ஆப்கானிஸ்தான் சப்போர்ட் பண்ணலான்னு உங்களுக்கு தெரியுமா? ஆப்கானிஸ்தான் பண்ணுது.
என்ன என்ன நோக்கம் அவங்க பண்ணுறதுக்கான என்ன நோக்கம்?
அவங்க கைபர் பக்துன்வா தனியாக போகணும்னு பார்க்குறாங்க. அதே நோக்கம் பாகிஸ்தானை விட்டு உடஞ்சி போகும் நோக்கம் கொண்ட ஒரு மாகாணம் கைபர் பக்துன்வா. அதே நோக்கம்தான் இவர்களுக்கும் இருக்குது, பலூச்சிஸ்தானுக்கும். ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே நோக்கம், விரோதிக்கு விரோதி நண்பன் என்ற நோக்கத்தில் அவங்க உதவி செய்கிறாங்க. என்ன தவறு இருக்கு?
ஓகே, இப்போ ரீசெண்டாக கூட நம்ம பார்த்துருந்தோம், நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெயசங்கர் வந்து ஆப்கானிஸ்தானை சந்திச்சு பேசினதெல்லாம் நிறைய தகவல் வந்து. ஸோ
ஜெய்சங்கர் ஆப்கான் தலைவர்களை மற்ற இடத்துல சந்தித்து பேசியிருக்கார். நம்மளோட வெளியுறவுத்துறை துணை செயலாளர் பாகிஸ்தான் பிரச்சனை தலை தூக்கி ஆடிட்டு இருக்கும்போதே வந்து அவங்கள என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஏற்கனவே சொன்ன காரணம் தான், விரோதிக்கு விரோதி நண்பன். பாகிஸ்தான் நம் விரோதிகளோட சேர்ந்து நம் மீது தாக்குதல் நடக்க முயலும் போது நாம் பாகிஸ்தானை சுற்றி வளைப்பதற்கு நம்ம வியூகங்கள் வகுப்பது நியாயம் தானே? இதுல என்ன தப்பு இருக்கு?
All is fair in love and war. போரிலும் காதலிலும் எந்த முறையானாலும் கையாளலாம், கொண்ட குறிக்கோள் நிறைவேறணும், அவ்வளோதான்.
இல்லை, கைபர் பக்துவானில் பிரச்சனை நடக்கிறதுக்கு ஆப்கானிஸ்தான் தான் காரணம்.
வித்தவுட் எனி டவுட் தெஹ்ரீக்கே தாலிபான்களுக்கு பின்புலமாக இருப்பது தாலிபான்கள் தான். ஏன்னா பாகிஸ்தான் ஐஎஸ்கேபி சொல்லக்கூடிய ஐஎஸ்ஐயின் இஸ்லாமிக் ஸ்டேட்டோட சேர்ந்துக்கிட்டு ஐ ஐசிஸ் கோர்சான் ஐஎஸ்கேபி கோர்சான் அப்படின்ற அமைப்போட சேர்ந்துக்கிட்டு இந்தியா பகுதிகளிலும் பாகிஸ்தான் பகுதிகளிலும் இந்த ஐசிஸ் தீவிரவாதத்தை வளர்ப்பதற்கு ஐஎஸ்ஐஏ வழிவகுத்து கொண்டிருக்கிறது. ஐஎஸ்ஐஎஸ்ஐ முழுமையாக எதிர்க்கிறது தாலிபான்கள். கலீல் அக்கானின்னு சொல்லக்கூடிய அவர்களின் முக்கியமான பொறுப்பில் இருந்த ஒரு மந்திரியை தற்கொலைப்படை தாக்குதல் மூலம் கொன்றார்கள். அதுக்கு ஐஎஸ்ஐ பின்புலமாக செயல்பட்டது. ஐஎஸ்கேபி தான் அந்த தற்கொலைப்படை தாக்குதல் நடத்துச்சு. அதற்கப்புறம் பன்னு ஏரியால மற்ற ஏரியாக்கள்ல பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி நிறைய பேரை கொன்னு இருக்காங்க. தெஹ்ரீக்கே தாலிபான் அமைப்பினரை சேர்ந்தவர்களை மீது தாக்குதல்கள் நடத்தி இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற துரந்த் லைன் ஆனது தற்காலிகமான ஒரு எல்லை, நிரந்தர எல்லை அல்ல, அது பேரளவுக்கே உள்ள எல்லை என்றது வந்து அவர்களின் கோட்பாடு, அவர்களின் சித்தாந்தம். துரந்த் லைனா என்னைக்குமே அவங்க ஒத்துக்கிட்டது இல்லை. பாகிஸ்தான் துரந்த லைன்னு ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ அதை வந்து ஒத்துக்காத நிலையில் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் உலகம் அறிந்த உண்மை. ஏன் சிறுபிள்ளையை கேட்டால் கூட சொல்லுவாங்க ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் சண்டை போட்டுருக்குன்ட்டு.
ஓகே, இப்போ அப்படியே இப்போ இந்த இந்திய தாக்குதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பாகிஸ்தான் தாக்குனதா சொன்ன அந்த ஆதம் ஏர்பேஸ்க்கு வந்து இப்போ ரீசெண்டாக பிஎம் அவர்கள் சென்றிருந்தார். ஸோ இதை அப்படியே காப்பி பண்ணுற விதமாக அந்த பாகிஸ்தான் பிஎம் ஆன அந்த ஷபாஸ் ஷரீஃபும் அவங்களுடைய ராணுவ இதுக்கெல்லாம் போயிட்டு இல்லை அங்கே போய் சந்திச்சிருக்காங்க.
அது ஃப்ளாப்பு.
ஸோ
குரூப்பில் டூப்பு யாருன்னு கேட்டால் ஷபா ஷரீஃபு அப்படின்னுவாங்க. சரியா? குரூப்பில் டூப்பு யாருன்னு கேட்டால் ஷபா ஷரீஃபு அப்படின்னுவாங்க.
இல்லை, இதை நிறைய பேர் என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னா, பிரதமர் அவர்கள் வந்து நேரடியாகவே ஹெலிகாப்டர் மூலமாக அங்கே அந்த ஏர்பேஸ்க்கு சென்றிருந்தார். ஆனால் அவங்களுடைய பிஎம் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, ரோடு வழி, அதாவது தரை வழி பயணமாக தான் போயிருந்தார் அவங்க அந்த ஆர்மி பேஸ்க்கு. ஸோ அப்போ இதுலேயே தெரிஞ்சிருச்சு அங்கே இருக்க நிறைய ஏர்பேஸை வந்து இந்தியா தகர்த்துருச்சு. குறிப்பிட்டு இவங்க சொல்றது வந்து கம்மி தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்களே.
இப்போ உங்க பிரச்சனை என்ன?
ம்
தாக்கினது நியாயப்படுத்த விரும்புறீங்களா இல்லை தவறுன்னு சொல்றீங்களா?
இல்லை, தாக்குனது நான் நியாயம் தான் சொல்கிறேன், தவறுன்னுலாம் நான் சொல்லலை.
அப்போ ஷாபாஸ் ஷரீஃபால ஒரு ஹெலிகாப்டரை வச்சுக்கிட்டு சாக்லா பிளேஸ்ல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியலன்னு சொன்னால் அவங்களோட ஏர்பேசஸ் எல்லாமே தகர்க்கப்பட்டிருப்பது என்பது உண்மை. பதினோரு ஏர்பேஸுகள் தாக்கப்பட்டுள்ளன, அது உலகம் அறிந்த உண்மை.
ஆனால் இதை ஒரு வெற்றியாக கொண்டாடிட்டு இருக்காங்களே அங்கே.
பைத்தியக்காரன் பத்தும் செய்வான் போகட்டும் விட்டுவிடுன்னு விட்டுற வேண்டியதுதான். ஏன்னா பாகிஸ்தான் முட்களை முட்டாள்கள் ஆக்குவதில் தான் பாகிஸ்தான் இராணுவமும் பாகிஸ்தான் அரசும் வல்லவர்கள். அதற்கு துணையாக நிற்பவர்கள் ஷஹீத் அஃப்ரிதி போன்ற அடிப்படைவாத சித்தாந்தத்தை கொண்ட சில நபர்கள். அதாவது பிரமுகர் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிற போர்வையை போத்திக்கிட்டு ஆனால் அடிப்படைவாதி.
ஓகே, இந்த இந்த தாக்குதல் வந்து ரொம்ப உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கும் போது எல்லாரும் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அங்கே ஒரு ராணுவ கிளர்ச்சி வெடிக்கும், ஆசிம் முனீர் வந்து கைது செய்யப்படுவார் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக அந்த ஷெபாஸ் ஷெரீப் அந்த ஆர்மி பேஸுக்கு போயிருந்தப்ப கூட ஆசிம் முனீரும் கூட போயிருந்தா பார்க்க முடியுது. ஸோ ஆனால் அப்படி எந்த விஷயமே நடக்கலையே, ராணுவ கிளர்ச்சியோ இல்லை அவங்களுக்குள்ள ஒரு
கார்கில் வார் நடந்து நடந்து முடிந்து ஜூலை மாதம் முடிஞ்சுது. ஓகே, இராணுவ கிளர்ச்சி அக்டோபர் மாதத்தில் நடந்தது. ஜூலைக்கு அக்டோபருக்கு எவ்வளோ கேப்பு? மூணு மாதம். பொறுத்திருந்து பார்ப்போம்,
இல்லை அப்படி ஒன்றும் ஆனால் அந்த மாதிரி எதுவுமே தெரியலையே, அவங்களுக்குள்ள எல்லாம் ஒற்றுமையாக இருக்க மாதிரி தானே இருக்கு.
பொறுத்திருந்து பார்ப்போம். ஒன்று ஆசிம் முனீர் போயிடுவான், இல்லை ஷாபாஸ் ஷெரீஃப் காலி, ரெண்டுத்துல ஏதோ ஒன்று நடக்கும்.
ம் இப்போது இந்த Balochistan விவகாரமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே ஆப்ரேஷன் ஹீரோஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ரேஷன் நடத்தியிருக்காங்க. ஸோ அதில் கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு பேஸ் கிட்ட தாக்கப்பட்டதெல்லாம் சொல்லப்படுது. ஸோ இந்த ஆப்ரேஷன் ஹீரோஃப் அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா?
பாகிஸ்தானோட குவெட்டா பேஸ்ட் கோர் கமாண்ட் வந்து அவங்க பல இடங்களில் போஸ்ட்டுகளை வச்சுருக்காங்க. பல இடங்களில் அவங்களோட போலீஸ் ஸ்டேஷன், பல இடங்களில் ஃப்ரான்டியர் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் மாதிரி அவங்களோட ஃப்ரான்டியர் ஃபோர்ஸ்ன்னு இருக்குது. அவங்களோட முகாம்கள் இது எல்லாத்தையும் குறிவைத்து துல்லியமாக தாக்கியிருக்காங்க, அதை தகர்த்திருக்காங்க. அது அதுக்கு முக்கிய காரணம் பாகிஸ்தான் இராணுவமோ பாதுகாப்பு படைகளோ போலீஸோ எவ்விதத்திலையும் பலூச்சிஸ்தானின் கட்டுப்பாடு அவர்கள் கீழே இருக்கக்கூடாது என்ற தன்மையில் தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. அதை தொடர்ந்து தான் Mir Yar Baloch இந்தியா எங்களுக்கு உதவி புரிய வேண்டும், யூஎன் எங்களுக்கு அங்கீகாரம் அளிக்க வேண்டும் என்று பேசியுள்ளார். அப்துல் நாசர் பலூச் அவரும் பேசியுள்ளார். பிரம்தார் புக்தி அவர் பேசியிருக்கார். அங்கே இருக்கிற பெரிய ட்ரைப் அப்படின்வாங்க. ட்ரைப்னா அங்கே வந்து ட்ரைபல் கல்ச்சர் தான் அதிகம். அந்த சமூகத்தை சிலது புக்தி அப்படின்வாங்க, அந்த சமூகத்து பேர். ஒரு சமூகத்தின் பேர் வந்து பலோச் அப்படின்வாங்க, ஒரு சமூகத்து பேர் மரி அப்படின்வாங்க. இது மாதிரி ஒவ்வொரு சமூ எல்லா சமூகங்களும் அது வந்து பாகிஸ்தானோட சிந்தோ வெஸ்ட் பஞ்சாப் மாதிரியோ இல்லை, அங்கே பல சமூகங்கள் இருக்கின்றன. அந்த எல்லா சமூகங்களும் பாகிஸ்தான் இராணுவத்தை வெறுக்கின்றன. இப்பொழுது எல் எல்லா சமூகத்துக்கும் ஒரு குட்டி இராணுவ படை மாதிரி ஒரு அமைப்பு, ஒரு குழு இருக்கு. அந்த குழுக்கள் தனித்தனியாக சண்டை போட்டு கொண்டிருந்தாங்க. இப்போ எல்லா குழுக்களும் ஒரு தலைமை கீழே baloch liberation army என்ற பேரில் ஒன்றிணைந்துள்ளார்கள். எட்டுக்கும் மேற்பட்ட குழுக்கள் உள்ளன. B R A Baloch revolutionary army, B L F Baloch liberation front, இது மாதிரி பல்வேறு குழுக்கள் இருக்கு. இவங்க எல்லாம் இப்போ அந்த எல்லாமே பிஎல்ஏ என்ற பேர்ல ஒன்று, மஜீத் பிரிகேட்னு ஒன்று இருக்கு. இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்காங்க. ஒன்று சேர்ந்து ஒற்றை குறிக்கோள், பலூச்சிஸ்தானை பாகிஸ்தானிடமிருந்து தனி நாடாக அறிவிக்க வேண்டும், சுதந்திர அவர்களின் சுதந்திர வேள்விக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்.
ஓகே, இதை சீனா எப்படி எடுத்துக்கும் அப்படிங்கிறதுல ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா அங்கே தான் சீபெக் இருக்குது. ஸோ சைனா அந்த எக்கனாமிக்கல் காரிடரும் அங்கே தான் இருக்குது. ஸோ இதை சைனா எப்படி அணுகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல.
சைனாக்கு தீராத தலைவலியாகத்தான் இருக்கிறது. சீபக்கே முடிக்க முடியலையே. அவர்கள் வந்து அது வழியாக ஆயில் எண்ணெய் பைப்புகளை எடுத்து சென்று காஷ்மீர் வழியாக சைனாக்குள்ளே போவதற்கு ஒரு பெரிய பைப்லைன் ப்ராஜெக்ட் கையில் எடுத்தாங்க. இன்றைக்கி அந்த பைப்லைன் ப்ராஜெக்ட் வந்து சக்சீட் ஆக முடியலையே. It's a failure. So அது நினைத்தது நடக்க முடியாது போனதால் தான் இவ்வளோ பிரச்சனையும் இவ்வளோ ஒரு சலசலப்பும் பாகிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் நடுவில் நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே, இந்த விஷயத்தை சாதாரணமாக எடுத்துக்குமா சைனா?
சைனாவின் கைகள் கட்டப்பட்டுள்ளன. ஏன்னா சைனாவோட ஆர்மிக்கோ சைனாவோட இராணுவத்துக்கோ அங்கே முழுமையாக அங்கே போராடும் அந்த நிலப்பரப்போ இல்லை அங்கே இருக்கும் மக்களோ பாகிஸ்தான் இராணுவத்துக்கே போராடுறதுக்கு தன்மை இல்லாத போது சைனாவின் இராணுவம் எப்படி அங்கே போராடும்னு நினைக்கிறீங்க? முடியாது.
ஓகே, பாகிஸ்தான் ஆர்மிக்கு அந்த இது இல்லைன்றீங்க.
தன்மை இல்லை. கொட்டா பேஸ்டு கோர்க்கே வந்து அந்த தன்மை இல்லாமல் தான் நீங்கள் சொன்ன கேட்ட கேள்விக்கு எழுபத்தி எட்டு எழுபத்தொம்போது, நாங்கள் எழுபத்தொம்போது நீங்கள் எழுபத்தெட்டுன்னு சொன்னீங்க. அத்தனை இடங்களில் தாக்குதல் நடை நடைபெற்றுள்ளன. ஸோ அத்தனை இடங்களில் தாக்குதல் நடைபெற்று அத்தனை இடங்களில் பிரச்சனை வலுத்திருக்கும் போது பாகிஸ்தான் இராணுவத்தாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாத சைனா வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுமா? நிலம் புதுசு, பூகோள ரீதியில் அவர்களுக்கு அந்த இடத்துல வந்து பெரிய ஒரு அட்வான்டேஜ் இல்லை. ரெண்டாவது, அந்த இடத்துல அவங்களுக்கு சப்ளை, அவங்களுக்கு தேவையான போர் க கருவிகள் அதெல்லாம் சப்ளை வேணும்னா அவங்க பாகிஸ்தான் இராணுவ கருவிகளை தான் உபயோகப்படுத்தணும். பாகிஸ்தான் இராணுவ கருவிகளோட திறனும் செயல்பாடுகளும் பார்த்துட்டோம். ரெண்டாவது, இவங்க தாக்கக்கூடிய விதம் வந்து மறைந்திருந்து தாக்கும் கொரில்லா முறை மூலம் இவங்க தாக்கிட்டு இருக்காங்க. மூணாவது, அங்கே இருக்கும் எந்த ஒரு நாட்டையும் இன்னொரு நாடு ஜெயிக்க வேண்டும் என்றாலோ இது மாதிரி ரெவல்யூஷனரி வார்ஸ், அதாவது போ போராட்ட குணம் கொண்டு செயல்பட்டு தனிநாடு கேட்கும் ஒரு பகுதியில் யார் வேணாலும் ஒரு ஜெயிக்கணும்னு நினச்சா அந்த நாட்டு மக்கள் வந்து அமைதி காக்க வேண்டும். அந்த பகுதி மக்கள் அரசாங்கத்தின் பக்கம் நிற்க வேண்டும். இந்த பிரச்சனையில பலூச் மக்கள் அரசாங்கத்தின், அதாவது பாகிஸ்தான் அரசாங்கத்தின் பக்கம் நிற்கவில்லை. பாக்கி அங்கே பலூச் போராட்ட வீரர்கள் பக்கம், அமைப்புகளுக்கு பக்கம், அந்த குழு தலைவர்களுக்கு பக்கம் நிற்கிறார்கள். வித்தியாசம் புரியுதா? ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இதை வந்து ஒரு சுதந்திர போராட்டமாக பார்க்குறாங்க அவங்க. ஸோ ஒரு ஒரு ஹாஸ்டைலான டெரிட்டரி, அதாவது ஒரு பிரச்சனைக்குரிய பகுதி, ஒரு மோசமான பகுதி, அந்த பகுதியில் வந்து அரசாங்க கட்டுப்பாடு முழுமையாக சீர்குலைஞ்சிருக்கு. அந்த பகுதியில் போயிட்டு நான் சண்டை போட்டு நான் ஜெயிச்சு நான் என் கொடியை நாட்டுவேன்னு சொல்கிறது இருக்கிறதே ரொம்ப கஷ்டமான வேலை, அது நடக்காத வேலை.
ஓகே, இப்போ இந்த தனிநாடு உருவானது அப்படிங்கிறத ஏதாச்சும் ஒரு நாடு அங்கீகரிக்கும்ல?
ஸோ அப்படி எந்த நாடு இது வரைக்கும் அங்கீகரிச்சிருக்கு?
ரெண்டு நாடுகள் அங்கீகரித்தால் யூஎன்ல அது தனிநாடாக மாறக்கூடும். அதுக்கு முன்னாடி டிரான்ஸ்நேஷனல் கவர்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நாட்டில் அவர்கள் ஒரு அரசை நிறுவினால், ஒரு டிப்ளமேட்டிக் எம்பசி ரெண்டு நாடுகள் ஓப்பன் பண்ணி ஒரு அரசை நிறுவி அவங்களுக்குன்ட்டு ஒரு ரேடியோ ஸ்டேஷன் ஒன்று அமைத்து அதை பண்ணால் அவங்க தனிநாடு இது வந்து பூர்த்தியாகும்.
இல்லை, அந்த ரெண்டு நாடு அங்கீகரிக்கணும்னீங்க, அது எந்த நாடு சொன்னால் கரெக்டாக இருக்கும்?
இப்போதைக்கு எந்த நாடுன்னு தெரியல. ஏன்னா இந்தியாவுக்கு வந்து இது வந்து Balochistan என்ற பிரச்சனை வந்து காம்ப்ளெக்ஸான பிரச்சனை. இதுக்கு முற்றிலும் இன்றே நாளையோ தீர்வு காண முடியாது. அது பல்வேறு காரணங்கள் இருக்குது. நம்ம பார்க்க வேண்டிய கால்குலஸ், Balochistan தனிநாடாக உருவாகும் பட்சத்தில் ஈரான் பகுதியில் உள்ள சிஸ்தான், பலூச்சிஸ்தானில் ஒரு பகுதி ஈரானில் இருக்குது சிஸ்தான், அப்போது அது ஈரானின் ஒற்றுமைக்கு என்ன பங்கம் விளைவிக்கும்? நாம் ஈரானில் வந்து சாபஹார் போர்ட்டில் வந்து கோடிக்கணக்கில் பணத்தை கொட்டியிருக்கோம். அது வந்து அது எந்த விதத்தில் பாதிப்பை உண்டாக்கும்? அது அந் அதன் வழியாகத்தான் ஆப்கானிஸ்தானுக்கு நாம் போனோம்.
ஸோ அப்போ Balochistan தனிநாடாக உருவாகிறதா ஈரானும் ஏற்றுக்கறல.
ஈரான் ஏற்றுக்காது. இந்தியாவும் வந்து ஈரானுக்கும் நியூட்ரலாக, ஆனால் இந்த பிரச்சனையை வந்து ஒரு ஒரு பிரச்சனையாகவே வச்சிட்டு இருக்கிறதுல இந்திய அரசாங்கத்துக்கு ஒரு விதமான ஒரு லாபம் இருக்குது. பாகிஸ்தான் படைகளை அவர்களின் பகுதியிலேயே கட்டி போட வைக்கலாம். ஒரு பெரும் நிலப்பரப்பு பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் இல்லாமல் செய்வதற்கு இது ஒரு வழி.
ஸோ இது அப்போ இந்தியா அங்கீகரிக்கவே மாட்டாங்கல்ல, அதற்கான வாய்ப்பு இல்லை.
இந்தியா அங்கீகரிக்கும், அங்கீகரிக்காமல் போகும். ஆனால் Balochistan ப்ராப்ளம், அந்த பிரச்சனையானது தொடர்வது என்னை பொறுத்தவரை, நான் இந்திய அரசாங்கத்தை பற்றி சொல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த Balochistan பிரச்சனை என்றது இந்தியாவுக்கு ரொம்ப தேவையானது.
ம் அது அப்படியே அளவிலே இருக்க வரைக்கும் நல்லது இந்தியாவுக்கு.
ஆமாம், பாகிஸ்தான் இராணுவத்தை பலூச்சிஸ்தானில் நம்மால் அங்கே அவர்களின் உயிர் சேதங்களை உருவாக்க முடியும். அங்கே அமளி நிலவி கொண்டே இருக்கும். பாகிஸ்தான் இராணுவம் அந்த பிரச்சனைக்காக பணத்தை செலவழிக்க வேண்டியது இருக்கும். பலூச்சிஸ்தானில் இருக்கும் வளங்களை அவர்களால் எடுக்க முடியாது, சுரண்ட முடியாது. சைனாவோட B R I Belt and Road Initiative வந்து முழுமையடையாது. சிபெக் ப்ராஜெக்ட் வந்து ஒரு பயனற்ற ஒரு ப்ராஜெக்டாக நின்று போய்விடும். இங்கே காஷ்மீரில் அவர்கள் ஏதாவது செய்தால் அங்கே பலூச்சிஸ்தானில் பிரச்சனை வரக்கூடிய ஒரு தன்மை உருவாகும். பாகிஸ்தான் வந்து பலூச்சிஸ்தானை காப்பாற்றிக்கணுமா இல்லை காஷ்மீரை பார்க்கணுமான்னு சொல்லிட்டு குழப்ப நிலை அவர்களுக்கு ஏற்பட வேண்டும். அதனால் அங்கே குழப்பம் நிலவினால்தான் இங்கே நமக்கு நிம்மதி முடியும். ரெண்டாவது, அங்கிருக்கும் மக்கள் வந்து ஆட்சி இருக்க வேண்டும், பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் இல்லாவிட்டையும் அங்கிருக்கும் மக்கள் வந்து தன்னிலை பெற்ற மக்களாக, பாகிஸ்தான் அரசுக்கு கட்டுப்படாதவர்களாக எங்கே அவர் அவர்கள் வந்து மற்ற அந்நிய சக்திகள் அவர்களின் பகுதிகளில் ஊடுருவ முடியாமல், அவர்கள் வளங்களை சுரண்ட முடியாமல் ஒரு நிலை உருவாக வேண்டும். ஃபஸ்ட்டு அது ஒரு அட்டானமஸ் ரீஜனாக ஆகணும். அதாவது தன்னிலை பெற்ற ஒரு பகுதியாக அவர்கள் ஆட்சி அவர்களே நடத்திய வண்ணம் ஆகணும். அதுக்கப்புறம் சுதந்திரன்றது அடுத்த கட்டம். ஆனால் மொத்தத்தில் பாகிஸ்தான் மற்றவர்கள் வீட்டில் தீ வைத்தால் அவர்கள் வீட்டிலையும் அந்த தீ பரவக்கூடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே, இதுவரை எங்களோட இணைந்து தங்கள் கருத்துக்களை பயன்படுத்திக்கிறோம். நன்றி சார்.
ஜெயின், நன்றி.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு, அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.